இந்த வருடத்துக்கென்று ஆண்டவர் கொடுத்த வார்த்தை அருமையான வார்த்தை என்னன்னா, ஹல்லேலூயா, ஏசாயா அறுபது இருபதாம் வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென்.
இதுல ஒரு டேர்ம் வந்து நம்ம கவனிக்கணும். இது சொல்றதுக்கு முன்னாடி இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் அதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தின வசனத்தையே வாசிக்கிறேன். ஏசாயா அறுபது பத்தொம்போது.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
இதுல நீங்க க-, நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இ-, ரெண்டு இடத்துல சூரியன் சூரியன் வருது. இந்த ரெண்டு வசனத்துலயுமே ரெண்டு விதமான சூரியன் சொல்லப்படுது. இந்த ரெண்டு சூரியனுமே வேற வேற சூரியன். அதான் விஷயம். ஃபர்ஸ்ட் வர்ற சூரியன் பாருங்களேன், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும். பொதுவா பகல்ல வெளிச்சம் கொடுக்கறது அது, அதாவது வெளிச்சம் கொடுத்தாதான் அதை பகல்னே சொல்லுவோம். சூரியன் வந்தாதான் அந்த டைமுக்கு பகல்னே சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அது வந்து எந்த சூரியன்? இயற்கை சூரியன், கடவுள் படைத்த ஒரு படைப்பு இல்லைங்களா? ப-, கடவுள் படைத்த ஒரு சூரியன் அதுதான். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும். இனிமே வந்து நான் படைச்சேனே இந்த சூரியன் சந்திரன், இது அந்த வெளிச்சம்லாம் உனக்கு கிடையாது அப்படின்ட்டாரு. என்ன சொல்றாரு? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார். உன் சூரியன், இதுதாங்க நம்ம சூரியன், கெத்து சூரியன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தான் நம்ம சூரியன். ஆமென், ஹல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை. இதுதான் கான்செப்ட். இனி உன் சூரியன், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதே இல்லை. ஆமென், ஆமென், ஆமென். உன் சந்திரன் மறைவதும் இல்லை. உன் சூரியன், உன் சந்திரன், அது எதை குறிக்குது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவரே வெளிச்சம், அவரே வெளிச்சம், அவரே சத்தியம், அவரே ஜீவன். ஆமென். அவரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். முடிந்து போகும்னா முடிந்து போகும் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். நம்ம இந்த இப்ப ஆராதிக்கும் போது கூட ராஜா இவ்வளோ நேரம் தம்பி சொல்லிட்டு இருந்தான், அந்த காரியங்கள் எல்லாம் அதான். இனி உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும், அவரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். எப்ப நம்ம இயேசு கிறிஸ்துவன் இவர் தான் எனக்கு சூரியன், இவர் தான் எனக்கு நம்ம நினைக்கிறோமோ அந்த நிமிடமே நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். வேதத்துல பல இடங்கள்ல சூரியன் சந்திரன் பற்றி குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. யோசேப்பு சொல்றாரு, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதுல வந்து சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினதுன்னு சொல்றாரு. தா தன்னுடைய தகப்பனை சூரியனாகவும் தன்னுடைய தாயை சந்திரனாகவும் சொல்லி கம்பேர் பண்ணி அதுல வருது. அப் அப்படி ஒரு கனவு கண்டாரு. அதை சொல்லும் போது அந்த யாக்கோபு சொல்றாரு, நானும் உன்னுடைய தாயும் உன்னுடைய சகோதரர்களும் உன்னை வணங்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாக்கோபு சொல்றதை நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப பாருங்களேன், அந்த சூரியன் சந்திரன்றது மனிதர்களையும் உலக காரியங்களையும் உலகத்துல நம்ம வாழ்க்கையில் ஒளி வீச செய்கிற சில காரியங்களையும் குறிக்கும். ஆமென். இன்றைக்கு கூட நம்ம ஒவ்வொருவருக்குமே நம்முடைய படிப்பு, நம்முடைய வருமானம், நம்முடைய நம்முடைய சொத்து பத்தா இருக்கலாம், ஏதோ சில காரியங்களா இருக்கலாம், இல்ல நம்ம கணவனா மனைவியோ நம்முடைய பெற்றோர்களோ பிள்ளைகளோ, இவங்க தான் என்னுடைய சூரியன், எதிர்கால சூரியன், இவங்கனாலதான் இனிமே என் குடும்பம் கட்டப்படும், வாழ்க்கை கட்டப்படும், என்னுடைய வாழ்க்கைக்கு இவங்க தான் அஸ்திபாரம்னு சொல்லி பல பேரை நம்ம இவன் என் சூரியன், என் பிள்ளை என் சூரியனா இருப்பான், எங்க அம்மா எனக்கு சூரியன், அப்பா சூரியன் நினைப்போம். அந்த சூரியன் எல்லாம் ஒளிஞ்சு போயிரும் ஒரு நாள். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புறோமோ அவ்வளோ அவ்வளோ அது நம்மளை விட்டு ஓடி போயிட்டே இருக்கும். இது வந்து நான் என் லைஃப்ல பார்த்த ஒரு காரியம். இது எனக்கு சூரியனா இருக்கும், இந்த காரியம் என் வாழ்க்கையில ஒளி வீசும், இந்த காரியத்தை வச்சு நான் தப்பிச்சுக்குவேன்னு எதை நினைக்கிறோமோ அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளை அடிக்கும். ஆமென். இதெல்லாம் உலக சூரியன்கள், நம்முடைய நம்பிக்கைகள். கர்த்தரை விட்டுட்டு நம்ம யாரையோ மனிதனையோ பொருளையோ சொத்தையோ சம்பளத்தையோ காசையோ இல்லை எந்த காரியத்தையோ நம்ம நம்பினோம்னா அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மை தோற்கடிக்க செய்யும். ஸோ இந்த சூரியன்கள் எல்லாம் அழிந்து போகிற சூரியன்கள். நீங்க பாத்தீங்கன்னா வேதத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல வருது, அந்த கடைசி காலத்துல என்ன ஆகும், சூரியன் கரி கருத்து போகும் போட்டிருக்கு, கரி கருத்து போகும், கருப்பு கம்பளியை போல போகும்னு போட்டிருக்கு, சூரியன் தன் ஒளியை கொடாதிருக்கும்னு போட்டிருக்குது. சோ இந்த சூரியன்கள் எல்லாம் ஒளி கொடுக்காம போகிற காலங்கள் உண்டு. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட பாத்தீங்கன்னா எகிப்தியர் இஸ்ரவேலர்கள் இருந்தாங்க. அங்க எகிப்துல வந்து மூன்று நாட்கள் காரிருள் இருந்தது. ஆமென். ஏன் மூணு நாள் காரிருள் இருந்தது? அந்த எகிப்து ஜனங்கள் அவங்களுடைய த அவங்களுடைய ராஜாவாகிய பார்வோனை தான் தெய்வம் மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்வோன் தான் தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்களுக்கு காரிருள். ஆனால் கர்த்தர் தான் எங்களுக்கு தெய்வம்னு நினைச்ச அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாய் இருந்தது. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிதாங்க, அப்படிதான் கர்த்தர் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. உன் சூரியன், உன் சூரியன். இப்போ நம்ம சூஸ் பண்ண வேண்டியது நம்ம தான். என்னுடைய சூரியன் யாரு? கர்த்தரை மட்டும் இறுக பிடிச்சுக்கணும். நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு எல்லாம் இருக்கு, இருக்கு இல்ல இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, நான் எதையுமே நான் வந்து அவ அந்த காரியத்தை நான் நம்பல, ஃபுல்லா உங்களை நம்பிக்கிறேன். கர்த்தர் சித்தமானால் இந்த காரியம் எனக்கு வாய்க்கும், கர்த்தர் கிருபையானால் இது நடக்கும்னு சொல்லி கர்த்தரை முதலாவதாக முன்னிலையாக வைத்து நம்ம அடுத்து மற்ற எந்த காரியங்களை யோசித்தாலும் அந்த காரியங்கள் வாய்க்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க அம்மாட்ட நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், எப்பனாலும் சரி அவங்க கிட்ட ஏதாவது சொல்லும்போது, அம்மா நான் நான் உங்களை பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்னை ஏசப்பா பாத்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. அப்படி சொல்லும் போதே சந்தோஷமா இருக்கும். அதாவது எந்த ஒரு காரியம், அந்த ஒரு காரியத்துக்குன்னு இல்லை, சந்தோஷப்படுவாங்க. ஆனாலும் கூட என்னை நீ பார்த்துப்ப, ஆனாலும் என்னை ஏசப்பா கைவிட மாட்டார் அப்படி சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஏசப்பா உள்ள வச்சிருவாங்க, உள்ள கொண்டு வந்துருவாங்க. அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் செய்வார், அவர் கைவிட மாட்டார், அவர் நடத்துவார். அந்த கர்த்தரை கொண்டு கொண்டு ஃபர்ஸ்ட் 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 ஃபர்ஸ்ட்னு கர்த்தரை வைக்க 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 எல்லா காரியங்களுமே ஜெயமாய் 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 மாறும். ஆமென், ஆமென், ஆமென். ஏன்னா அவர் தான் நம் சூரியன். அவர் நம்ம வாழ்க்கையில இருந்தார்னாதான் வெளிச்சம். ஆமென். சூரியன்ல இருந்து நமக்கு என்னென்ன கிடைக்குது? வெப்பம் கிடைக்குது, வெளிச்சம் கிடைக்குது, இன்னும் எல்லா நன்மைகளுமே கிடைக்குது. ஒரு பயிர் வளரணும்னா அதுக்கு சூரியன் வேணும்.
சூரியன் இல்லாத அந்த அண்டார்டிகா, ஆர்டிக் அங்கெல்லாம் வந்து மரங்கள், செடி கொடிகள், உயிரினங்கள் எதுவுமே இல்லை. அதெல்லாம் வெள்ளை பாலைவனம், பனி பாலைவனமா இருக்குது. அதுல ஒண்ணுமே கிடையாது. சூரியன் இல்லாத, சூரியன் உடைய வெளிச்சமும் ஒளியும் இல்லாத இடங்கள்ல எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. ஆமென். சோ ஆண்டவர் சொல்றாரு இந்த வருடத்துல நம்மை பார்த்து, நான்